மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் குடிநீருக்காக 831 கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக 605 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கின்றார்கள். அந்த பணி வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் பாளையங்கோட்டை, சேர்மாதேவி, நாங்குநேரி, களக்காடு, வள்ளியூர், ராதாபுரம் ஆகிய 6 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 96,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படுகிறது. தாமிரபரணி ஆற்றில் மேல முன்னீர் பள்ளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து இந்த 96,000 வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்காக பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதோடு களக்காடு நகராட்சி மற்றும் நாங்குநேரி, மூலக்கரைப்பட்டி, ஏர்வாடி, திருக்கரங்குடி, பணகுடி, வள்ளியூர், திசையன்விளை ஆகிய 7 பேரூராட்சிகளுக்கும் எல்லா வீடுகளுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குவதற்கு 423 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த 2 திட்டப்பணிகளை பற்றி மாவட்ட ஆட்சியர் நாங்கள் எல்லோரும் அந்த குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசி இந்த பணிகள் எப்போது நடைபெற்று முடிவுக்கு வரும், எப்போது பயன்பாட்டுக்கு வரும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதிக்குள் 831 கேப்டேஷனில் உள்ள கிராமங்களில் உள்ள 96,000 வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டு தாமிரபரணி தண்ணீர் வழங்கப்படும். அதே போல் 423 கோடி ரூபாய் திட்டமான களக்காடு நகராட்சி உட்பட 7 பேரூராட்சிகளும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு அக்டோபர் மாதம் இறுதிக்குள் 48,000 வீடுகள் அந்த பேரூராட்சி நகராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு வழங்குகின்ற பணி முழுமையடைந்து அக்டோபர் மாதத்திற்குள் அனைவருக்கும் குடிநீர் வழங்குகின்ற திட்டத்தை விரைவாக முடித்து தருவதற்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார்கள். அந்த டிஸ்கஷனில் தான் அது என்னுடைய தொகுதி சார்ந்தது. அதுக்காக நானும் மாவட்ட ஆட்சியரோடு இருந்து அதில் கலந்துக்கிட்டேன். நீங்களே சொல்லுங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எத்தனை வருஷமாக கொடுக்குற பாருங்க. அப்போ மத்திய அரசு தொடர்ந்து இப்போ மெட்ரிக் பள்ளி, சிபிஎஸ்சி பள்ளியில், தனியார் நடத்துகின்ற பள்ளிகளில் 25% ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இடம் கொடுக்கணும். அதற்கான கட்டணம் அரசு நிர்ணயம் பண்ணியிருக்கின்ற கட்டணத்தை 50% மத்திய அரசும் மாநில அரசு 50% கொடுக்கணும். கொடுக்கணுமா கொடுக்கணும்னு நம்ம இங்கே பத்திரிகையாளர் தான் சொல்லணும். ஐயா அமித்ஷா ஐயா நேற்று கூட மதுரைக்கு வந்தவங்ககிட்ட, ஏன் ஐயா தமிழ்நாட்டுக்கு இந்த கொடுக்க வேண்டிய பணத்தை தரமாட்டேங்கிறீங்க? அதே போல் சர்வ சிக்ஷா சமக்கிர சிக்ஷா அபியான் அனைவருக்கும் கல்வி 2190 கோடி ரூபாயை தரமாட்டேங்கிறீங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடிய அளவில் வச்சுக்கிட்டு இந்த ஊரில் நாங்கள் எங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறது அவங்க விருப்பம், அது வந்து அரசியல்.
இந்த மக்களை இவ்வளவுக்கு விரோதமாட்டு துரோகமான காரியங்களை பண்ணிட்டு வந்தால் நியாயமானு நீங்கள் தானே கேட்கணும். அப்போ பாரத பிரதமரும் பேச மாட்டாங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பேச மாட்டாங்க, எந்த அமைச்சரும் பேச மாட்டாங்க. ஒன்றிய அரசில் இருக்கவங்கன்னா என்ன நியாயம் சொல்லுங்க? ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சா மட்டும்தானே ஒரு அரசு என்ன செய்து செய்யலை, எது உண்மை எது உண்மைக்கு புறம்பானு தெரியும். பாரத பிரதமரும் சந்திக்கலை. நேற்று மதுரைக்கு வந்ததுக்கு நம்முடைய ஐயா பாதுகாப்பு உள்துறை அமைச்சரும் என்ன செய்யலை, நெருங்கவே முடியலைங்கிறீங்க.